எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு சிக்கன் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலாம் சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் போன்லெஸ் சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. சிக்கனை மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ இது கூட சேர்க்க வேண்டிய மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிளகு, சோம்பு, சீரகம், ஒரு 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை, இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சு நம்ம சிக்கன் செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லெண்ணெய் விட்டுடுவோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 4 மிளகாய் சேர்த்துருவோங்க, குண்டு மிளகாய். அது கூடவே சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி கொடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ சிக்கனை சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. நல்ல தண்ணியே ஊற்ற வேண்டாங்க, இதுலையே அப்படியே சுருண்டு வந்துடும். மஞ்சப்பொடி கொஞ்சம் சேர்த்துருக்கோம். நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, இந்த விழுது சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துருவோம், கல் உப்பு. நல்லா கலந்து கொடுத்து மூடி போட்டு அப்படியே விட்டுருந்தாங்க. இதில் இருக்கிற தண்ணியிலேயே சிக்கன் நல்லா வெந்து வந்துடும். கடைசியாக கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்க வேண்டியதுதாங்க. இப்போ தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சிடலாங்க. தட்டு திறந்து பார்க்கலாங்க.
பாருங்கள், தண்ணியே ஊற்றலை, அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம செய்யும்போது நல்லா சுருன்னு சிக்கன் பாருங்கள் நல்லா வந்துடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். கொத்தமல்லி தழையை தூவி விட்டு இறக்கிடலாங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுருவோம். நல்லா கம கமன்னு வாசமான சிக்கன் பெப்பர் ஃப்ரை இந்த போல் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிடவும் நல்லா இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.